ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றீர்கள். அதனால் உனக்கான ஒரு நல்ல நேரம் வரவில்லை, நல்லது நடக்கவில்லை என்றும் தயவு செய்து புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லா நாளும் உனக்கான நல்ல நாட்கள் தான். அதனால் சந்தோஷமாக இரு. நீ எப்பொழுதும் ஒரு பூவை போல இருக்கத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அழகாக மலர வேண்டும், கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக தன்னை சகித்து கொள்ள வேண்டும் என்ற நீ எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் தங்கமே, இந்த அம்மா உன்னை ஒரு பொழுதும் பூவாக பார்ப்பதில்லை. இதுதான் இல்லை, பூவானது காலமும் பூத்து மாலையும் வாடிவிடும். எத்தனை அழகாக இருந்தாலுமே கூட, எத்தனை சந்தோஷமாக இருந்தாலுமே கூடிய விரைவில் அது வாடி இருந்ததுவா? அதனால் தான் நானும் என் பிள்ளைகளும் ஒரு பொழுதும் மலராக பார்ப்பதில்லை. நான் என்னை மரமாக முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றேன். வெளிச்சமாக பறந்து மேலூன்றி நிற்க வேண்டும். நீண்ட காலங்கள் செழித்து நிற்க வேண்டும். உன்னை மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ இருக்க வேண்டும். தங்கமே, உன்னை ரசிப்பது போன்று மத்தனை எளிதாக யாரும் மறைத்து ரசித்து விடுவதில்லை. ஆனால் உன்னை விட 1000 மடங்கு பலன்கள் மரம்தான் தரும். தன்னை யாரும் ரசிக்கவில்லை என்று ஒரு நாள் மரம் வாடி விடுவதில்லை. இன்னும் இன்னும் பலம் கொண்டு கண்முன் 1000 பூக்களை பூக்க வைத்து கொண்டே இருக்கும் சக்தி கொண்டு மலர்கிறது. கண்ணடியே பட்டாலும் கண்ணீர் மட்டும்தான் மனம் தருகிறது. பூவை கிள்ளினால் வாடி விடுமை போன்ற மரத்தை அத்தனை சுலபமாக வாழ வைக்க இயலாது. அதே போன்று நீயும் மன தைரியத்துடனும் தன் நம்பிக்கையுடனும் மலர்ந்து வர வேண்டும். யார் ஒருவர் ஏதேனும் சொல்லிவிட்டாலும், உனக்கு எதிராக எதுவும் செய்துவிட்டாலும் உடனே வாடி போகிறாய். எதிர்த்து நில் செல்லமே. எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் கலங்கிக் கொண்டு இருக்காதே. ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் நான் தாயின் பிள்ளை, வேரூன்றி வளர்ந்து நல்ல மரம் நான், என்னை அத்தனை பேரும் கஷ்டப்படுத்துகிறார்கள். இனிமேல் உனக்கு அப்படி நடக்கவே நடக்காது. எப்பொழுதும் நல்லது நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.